உங்களுடைய துஆவுக்கு மாற்றமான துஆ என்று சொல்லும் போது நபி அல்லாத ஒரு மனிதருக்கு மறைவான விஷயங்களை அல்லாஹ் தஆலா அறிவித்து கொடுத்தானா இல்லையா?
இப்ப நம்ம கேட்ட கேள்விகள்லாம் அப்படி இருக்குது. ஏன்னா நம்ம மையத்து கேட்காதுன்னு அவங்க சொன்னாங்க, கேட்கும்னு நம்ம ஆதாரம் வச்சுட்டோம். புகாரில் இருக்கிறதுன்னு ஆதாரம் வச்சுட்டோம் கேட்கும் என்பதற்கு. அவங்க என்ன செய்யணும், ரெண்டு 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 சான்ஸ் கிடைச்சு போச்சு. அப்ப அவங்க சொல்லியிருக்கணும், ஆதாரம் கேட்டீங்கல்ல, நாங்க Quran ல வசனம் தந்திருக்கணும், Hadhees ல தந்திருக்கணும். தரல அப்படின்னு என்ன அர்த்தம்? இல்ல இல்ல இருக்குது, நாங்க நேரம் பத்தலன்னா அடுத்தா தரட்டும். என்ன அடுத்து இன்னொரு கேள்வி வச்சோம், இதெல்லாம் பாக்குறோம் அதனால முடியுது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சொல்றோம் முடியும் என்பது இறைவன் ஒருவனால் தான் முடிச்ச முடிச்சிட்டோம், உயிரா இருந்தாலும் முடியாது அப்படிங்கறதுதான். இன்னொரு கேள்வி வச்சோம், இவன் ஒரே நேரத்தில் குணப்படுத்துகிற சக்தி இருக்குன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நாங்க அப்படி அப்படி இல்லாம ஒருவர் பின் ஒருவராக அல்ல ஒரே ஒரு ஆள் மட்டும் கேட்கிறாரு ஒரு வழி விளையாட்ட, இதுக்கு கூடுமா? நீங்க சொன்ன அந்த சட்டையை தளர்ந்து போச்சு. ஆனா கூடாதுங்கிறது இது வரைக்கும் ஆயத்தாத்தி கொண்டு வரல, எல்லாம் சிந்தனையான கேள்விதான். ஆனா நம்ம இதுவரைக்கும் எத்தனையோ Hadhees சொல்லிட்டோம், நேரடியான பதிலா சொல்லியிருக்கோம். இப்ப மோத்தா போனவங்களால உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டாங்க, மூசால உதவி செய்யாங்கன்னு Hadhees வச்சிருக்கோம். அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிருக்கோம் Quran Hadhees ல இருந்து. அவங்க எல்லாமே சிந்தனை ரீதியிலான ஒரு பதில தான் வைக்கிறாங்க. அதுக்கும் ஒரு கேள்வியை வச்சோம், அதுக்கு இது பதில் வரல. அவங்க என்ன சொல்லணும், இல்ல தனித்தனியா கேட்டா கேட்டுக்கலாம் அப்படி சொல்லணும். இல்ல தனித்தனியா இருந்தா கேட்க கூடாதுன்னா உயிரா இருந்தா கூட கேட்க கூடாதுன்னு சொல்லணும். ஏன் எல்லாமே அல்ல இல்ல இல்ல ஒரு முடிவுக்கு வரணுங்க, இந்த சபையில ஒரு முடிவுக்கு வந்துடணும். அப்ப அல்லாவுக்கு இருக்கிறத எப்படி நீங்க மையத்திற்குன்னு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அல்லாவுக்கு இருக்கிறத எப்படி உயிரால் உங்களுக்கு கொடுக்கறத நம்ம கேட்கிறோம். இப்ப அல்லாவே Quran சொல்லிட்டான்ல, நான் தான் குழந்தை கொடுப்பேன்னு சொன்ன இறைவன் ஜிப்ரீல் கொடுக்கறதா அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அப்ப இது எப்படி வந்துச்சு? அப்ப அல்லாவுக்கு மட்டும் இருக்கக்கூடிய அந்த தன்மையை உயிரால் உங்களுக்கு கொடுக்கலாமா? அப்ப இல்லைங்க, இதுக்கு வித்தியாசம் இருக்குது, அந்த வித்தியாசம் மோட்டா மூலம் கொண்டு வாங்கன்னு தான் நாங்க சொல்றோம். அதே போல அல்லாஹ் தாலா சொல்றான், நான் நான் தான் உயிர் கொடுப்பேன் அப்படிங்கிறான். அதே இறைவன் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை சொல்றான், ஆனா உஹையில் மௌத்தா பீதினில்லா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுறாங்க, நானும் மௌத்தா போனவங்களுக்கு உயிர் கொடுப்பேன். உடனே சில பேர் விதின் இல்லாங்கிறாங்க, நாங்களே விதின் இல்லாங்க தான் சொல்றோம் வடிவிலா விஷயத்திலே. இப்ப என்ன,
போன் அடிக்குது. ஏற்கனவே மத்தியானமே சொல்லப்பட்டது போன் அடிக்க கூடாதுன்னு. ரெண்டாவது தடவை போன் அடிக்குது. நீ அந்த போனை வந்து வாங்கி சொல்லுங்க.
அதனால இப்ப இப்ப ஒவ்வொரு நம்ம வந்து என்ன கேட்கிறோம், இறைவனுக்கு மட்டும் இருக்கக்கூடியதை மௌத்தா போனவங்களும் கொடுக்க கூடாங்கிறீங்க, ஏன் உயிராளவங்களும் கொடுக்குறீங்க? அல்ல உயிராளவங்களுக்கு கொடுக்கறதா சொல்லி காட்டுக்கிறாங்க, இதுக்கு உங்க பதில் என்ன? இப்ப அதுக்கு நீங்க பதில் சொல்லணும். பதில் சொன்னா தானே அப்ப அதுக்கு அடுத்து எங்க பதில் நாங்க சொல்லுவோம். கேள்வி கேள்வியா இருந்துகிட்டு இருந்தா அப்ப நாங்க திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்க ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்க, அப்ப அதுக்கு ஒரு பதில் நாங்க வச்சிருக்கிறோம். அல்லாஹ் போல யாரும் இல்ல, நாங்களும் தான் சொல்றோம் அல்லாஹ் போல இல்லன்னு. அதனாலதானே நாங்க சொல்றோம் உயிரால் உங்களுக்கு இருந்தாலும் அவங்க கிடைச்சதை அல்லாஹ் கொடுத்ததுதாங்கிறோம். இப்ப அல்லாஹ் போலன்னு யார் சொன்னது? அதுதான் எல்லாம் ஒப்புக்கொண்டிருக்கிறோமே. உயிரா உள்ளவங்க எப்படி இருக்குது அல்லாஹ் சொல்லி காட்டுறானே, இதுக்கு உங்களுக்கு விளக்கம் என்ன? அதைத்தான் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். நீங்க சொல்றீங்களா உயிரா உள்ளவங்களுக்கும் இந்த மௌத்தான சக்தி இருக்கு அப்படி சொல்லுங்க.
இல்லைன்னு சொன்னா இப்ப அல்லாஹ் Quran இருக்கான்னு சொல்றாங்கன்னா அதுக்கு என்ன விளக்கம், அதையா சொல்லுங்க. அதே போல சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவான விஷயம் பார்க்க முடியாது, நமக்கெல்லாம் கண்ணுக்கு தெரியுது, எங்க இருக்குது எப்படி தெரியும், அதுவும் புகாரி படிக்கணுங்கிறது. Hadhees ஐ படிச்சாதான் தெரியுமா. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எங்க பின்னால இருந்தாலும் தெரியும். சல்லல்லாஹு சொல்றாங்க, வல்லாஹி இன்னி லஅராக்கும் ஹல்ஃபி கமா அராக்கும் அமாமி அப்படிங்கிறாங்க. எனக்கு முன்னால நீங்க இருந்தா உங்களை எப்படி பாக்குறேன் அந்த மாதிரிதான் நீங்க எனக்கு பின்னால இருந்தாலும் பாக்குறேன். புகாரில பதிவு செய்யப்பட்ட Hadhees எங்க இருக்கிறது எப்படி தெரியும்? புகாரி படிச்சா தெரியும். ஏன்னா இது இருக்கல மூத்தாங்கிற இடத்துல யுத்தம் நடக்குது. அங்க ஃபர்ஸ்ட் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாறாங்க, அப்புறம் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாரு. அப்போது அப்போது சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல இருந்துகிட்டு. அப்புறம் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு படத்தலைவர் நியமிக்கப்படுறதுன்னு சொல்றாங்களே, வெற்றி வாகை சூடும் விஷயத்தையும் அறிவித்து காட்டுறாங்களே மதீனாவுல இருந்துகிட்டு. மூத்தாங்கிறது சிரியா நாட்டிலே உள்ள பகுதியாச்ச, எப்படி தெரியுது எங்கோ நடக்கிறது? அப்ப நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாவா இல்லை அல்லாவுடைய அடியார் தானே? அப்ப இதே என்ன புரியுறோம்? இந்த சக்தியை அல்லாஹ் இரு அடியாருக்கு கொடுக்கிறாங்கிறோம். மையத்துக்கு கொடுத்தா தான் சிறுக்க, மையத்துக்கு இருக்குன்னு சொன்னா தான் சிறுக்குங்கிறது இல்ல. உயிரா உள்ளவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்காம இருக்குன்னு சொன்னாலும் சிறுக்குதான் இருக்கு. அல்லாஹ் ஒருவனுக்கு தான். இறைவன் கொடுக்க முடிவு பண்ணிட்டா உயிராளவங்களும் கொடுப்பான், மையத்தும் கொடுப்பான். இல்ல உயிராளவங்களை மட்டும்தான் கொடுப்பான், மையத்து கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொன்னா அது ஆதாரம் காட்டுங்க. அல்ல ஆதாரம் எங்கிட்ட கேளுங்க, நாங்க சொல்றோம். அதை விட்டுவிட்டு ஏன் நீங்க திருப்பி திருப்பி Quran அதிகம் சரியா விளங்காம இருக்கிறீங்க அப்படிங்கறதுதான் அவர்களை பார்த்து நாம் வைக்கிற கேள்விகள். அடுத்து இன்னொன்னு, சல்லல்லாஹு நிறைய பாக்குறாங்கிறது எந்த அளவுக்கு மனதில் உள்ளதை கூட பார்ப்பார்கள். ஏதோ வெளிப்படையில பின்னால் நடக்கிற மட்டுமல்ல. லா யக்ஃபா அலைய ருக்குவுக்கும் வலா குஷூஉக்கும் சொல்றாங்க சல்லல்லாஹு. எனக்கு பின்னால தொழும் போது நீங்க ருக்கு எப்படி செய்றீங்க எனக்கு தெரியும், இது பரவாயில்ல, ஆனா இதுவும் நமக்கு முடியாது, பின்னால என்ன இருக்கு நமக்கு தெரியுமா? நமக்கு தெரியாது. ஆனா சல்லல்லாஹு எனக்கு தெரியுங்கிறாங்க. அது அடுத்தபடியாக உங்களுடைய பயபக்தி எப்படி இருக்கிறது அதை கூட நான் அறிவேங்கிறாங்களே. குஷுன்னா பயபக்தி, பயபக்திங்கிறது என்ன உள்ள சம்பந்தப்பட்டது. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட Hadhees. மறைவான விஷயம் தெரியாம சொன்னா சல்லல்லாஹு எப்படி தெரிஞ்சு? இப்ப சலாசலம் மறைவான விஷயம் இல்லைங்கிறது ஒரு ஆதாரத்தை வச்சாங்க. என்ன தெரியுமா? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு மேல வீண்படி சுமத்திய போது தெரியாம தானே இருந்தாங்க. தெரியாம இருந்தாங்க எங்க இருக்கு? பொறுமையா இருந்தாங்க வசனம் இறங்குற வரைக்கும். தெரியலன்னு எங்க நீங்க நினைச்சீங்க? அவங்க பொறுமையா இருந்ததுக்கு பல காரணம் இருக்கலாமே. அவங்க தவறில இல்லைங்கிறது அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறானே. அல்லாஹ் Quran என்ன தெரியுமா சொல்றான்? வத்தையிபாத்து லித்தையிபீன் வத்தையிபூன லித்தையிபாத். அழகிய பெண்கள், நல்ல பெண்கள் நல்ல மனிதர்களுக்கு தான் திருமணம் செய்து கொள்ள பொருத்தமானவர்கள். அதே போல நல்ல ஆண்கள் நல்ல பெண்களுக்கு தான் திருமணம் செய்ய பொருத்தமானவர்கள் அல்லாஹ் சொல்லிட்டான். அதாவது ஒழுக்கமுள்ள பண்புள்ள இவங்களுக்கு அப்பதான் ஒத்து வரும்னு சொல்லிவிட்டான். அப்படி இருக்கும்போது சல்லல்லாஹு அவர்களை போல சிறந்தவன் இந்த உலகத்தை யாருக்கு முடியுமா? அல்லாஹ் என்ன சொல்றான்? நல்ல உங்களுக்கு நல்ல மனைவிதாங்கிறான். அப்படி இருக்கும்போது உயர்ந்தவர்களான இறைத்தூதராக இருக்கிற சல்லல்லாஹு உங்களுக்கு அவங்களுக்கு நல்லவர்கள் அல்லாத ஒரு பெண்ணை மனைவியா கொடுப்பானா? இந்த வசனத்துக்கு மாற்றமாய் போச்சு அது.
சல்லதாசன் பொறுமையா இருந்த காரணம் என்ன? நம்ம சொன்னா அதான முடிஞ்சு போகும். சல்லதாசன் சொல்றாங்கன்னு வச்சுக்கிறோங்க, என் மனைவி வந்து தூய்மையானவர்கள் சொன்னான்னு வச்சுக்கிறீங்களேன், அல்லாஹ் மறுபடியும் வசனம் இருக்க தேவையில்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிட்டா மக்கள் ஒப்புக்கொண்டுதான் ஆகணும், இன்னொரு வசனம் தேவையில்லை. அல்லாஹ் ரசூல் அந்த பவர் இருக்கு. ஏன் பொறுமையா இருக்கிறாங்க? நம்ம சொல்லிங்கிறது அல்லாவே அந்த வசனத்தை இறக்கட்டும். கியாமத்து நாள் வரைக்கும் வருகின்ற மக்கள் அந்த வசனத்தை ஓதட்டும். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அந்த சிறப்பு கிடைக்கட்டும் அப்படிங்கிறனால பொறுமையா இருக்கிறாங்க. பொறுமையா இருந்துட்டாலே தெரியாதுன்னு அர்த்தமா? அப்ப அப்படியே நம்ம யோசிச்சோன்னு வச்சுக்கிறோங்க. பத்ர் யுத்தத்துல அல்லாஹ் தஆலா மலக்குமார்கள் இறக்கி வச்சான் உதவிக்காக வேண்டி, உதவி கிடைச்சிச்சு. Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உஹதுல அல்ல, அதனாலதான் வெற்றி கிடைக்கல. இப்போ இப்போ ஒரு ஆள் சொல்றாரு, பத்ர் மலக்கள் வந்தாங்கல்ல பத்ர் யுத்தத்துல, உஹது யுத்தத்துல ஏன் வரல? மலக்குமார்லாம் காணாம போயிட்டாங்க, அதனாலதான் வரல அப்படி சொல்ல முடியுமா? இல்ல இருந்தாங்க, அல்லாஹ் சொன்னா மலக்கள் மீறி வரல அப்படி சொல்ல முடியுமா? இல்ல பத்ர் யுத்தம் நடந்தா அல்லாஹ்வுக்கு தெரியும், அதான் அனுப்பி வச்சுட்டான். உஹது யுத்தம் நடந்தது அல்லாஹ்வுக்கு தெரியாம இருந்துச்சு, அதனாலதான் அனுப்பி வைக்கல இப்படி சொல்ல முடியுமா? ஒரு செயல் நடக்கிறது நடக்காம இருக்கிறது இறைவனுடைய நாட்டம்ல. இதை வச்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் தெரியாதுன்னு எந்த Hadhees ல இருக்கு? சொல்லாதாங்க தெரியாமல் இருந்ததால் தான் அப்படி சொன்னார்கள். அப்படி ஒரு வாசகத்தை காமிக்கல, நாங்க ஒப்புக்கொள்றோம். நாங்க ஒப்புக்கொள்ள தயாரா இருக்கிறாங்க. நாங்க எதுவா இருந்தாலும் இது வரைக்கும் Quran ஐ காட்டுறோம், Hadhees ஐ காட்டுறோம், கேள்விகளை வச்சிருக்கோம், பதில் வரல. எல்லாம் உங்க சிந்தனை ரீதியிலான ஒரே நேரத்தை முடியுமா? ஒரே நேரத்தை குணப்படுத்த முடியுமா? அப்படி முடியுமா? இதுதான் ஆதாரம், சிந்தனை ஆதாரம்.
அன்பிற்கினிய சகோதரர்களே, இரண்டாவது அமர்வு இத்துடன் முடிவடைகிறது. அடுத்த அமர்வு அசர் மகரிப் தொழுகைக்காக இடைவேளை விடப்படுகிறது. அஞ்சு அதாவது ஏழு பதினஞ்சு வரை பிரேக் இருக்குது. அது ஏழு பதினஞ்சுக்கு சரியாக அடுத்த மூன்றாவது அமர்வு ஆரம்பமாகும். ஏழு அஞ்சுக்கெல்லாம் உள்ள வந்துடணும். ஏழு அஞ்சுக்கெல்லாம் உள்ள வந்துடணும். இப்ப பார்வையாளர் வெளியில போகக்கூடாது. ஐந்து நிமிடம் கழித்து தான் வெளியில போகணும். மேடையில இருக்க போனது பிறகு நீங்க ஐந்து நிமிடம் கழித்து தான் வெளியில போகணும். யாரும் எந்திரிக்காதீங்க. ரெண்டு தரப்பு யாரும் எந்திரிக்காதீங்க.
அஞ்சு நிமிஷம் டைம் இருக்கு. கடைசியில் நின்று இருக்காங்க, அவங்களும் உட்காந்துருங்க. யார் பேசுங்க?
நீங்க உட்காந்துருக்கீங்க. கண்காணிப்பாளர்கள் உட்காந்துருங்க. நீங்க உட்காந்துடணும், எல்லாரும் உட்காந்துடணும். இல்ல இல்ல, நீங்கள் கண்டிப்பாக உட்காரணும். நீங்கள் யாருக்கும் உத்தரவு போடக்கூடாது. மைக் ஆஃப் பண்றதுக்கு உத்தரவு போடுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக உட்காரணும். நீங்க நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா அந்த பக்கம் இருக்கக்கூடிய உட்காந்துருங்க.
இருக்கு சியாத் இருந்தா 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 அதுக்காக நீ பிரச்சனை பண்ண உட்காருங்க.
நாங்க கண்ட்ரோல் பண்ணிக்குவோம்.
நோ ப்ராப்ளம், உட்காருங்க. கரெக்டா பண்ணல இருந்தா அனுப்பிச்சிடலாம்.
யார் ஆரம்பிக்கணும்? இவங்க தானே.
அடுத்து இறந்தவர்களிடம்.